அற்புதமான வார்த்தை தியானம். நான் ஏன் தியானம் செய்ய வேண்டும்? நீங்கள் உங்கள் மனசையும் உங்கள் உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்கனாக்கா நீங்கள் அவசியமாக கட்டாயமாக இந்த தியான பயிற்சியை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இன்றைக்கி தியானம் அப்படின்ற பேரில் பல முறைகள், பல பயிற்சிகள், பல குழப்பங்கள் இருக்குது. உண்மையிலேயே தியானம்னாக்கா என்ன, உங்களுக்கு ஏற்ற தியானம் எது அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது? அது மட்டும் இல்லாமல் விஞ்ஞானபூர்வமாக வெறும் 5 நிமிஷம் நீங்கள் செய்கிற இந்த பவர்ஃபுல்லான தியானம் பழைய காலத்தில் செய்கிற 1 மணி நேரம் தியானத்துக்கு சமம். புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் மூலயமா ரொம்ப குயிக் ரிசல்ட்ஸ் கொடுக்குற மெடிடேஷன் மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மெடிடேஷன் மெத்தட்ஸை கற்றுக்குன்னு நீங்களும் உங்கள் உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்கனாக்கா போதி நல வாழ்வு மையம் நடத்தும் புதன்கிழமை தோறும் 7 to 8, இரவு 7 to 8 நடக்கிற அந்த தியான பயிற்சியில் நீங்கள் கலந்துக்குங்க. உங்களுக்கு இதில் பல வகையான தியானங்கள் சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் தியானத்தினுடைய சைடு எஃபெக்ட்ஸு, லிமிட்டேஷன்ஸு என்ன அதுவும் சொல்லி கொடுக்குறோம். தியானம் மூலயமா எப்படி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கணும், தியானத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அரைக்குறையாக நம்ம தெரிஞ்சுக்கணும் எந்த ஒரு பயிற்சி செஞ்சாலும் அது ஆபத்தானது. ஸோ முழுமையான தியானத்தை பற்றிய விளக்கம் தெரிஞ்சுட்டு நீங்கள் இந்த தியான பயிற்சியை மேற்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம்.